நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே சங்கச்சக்ரகதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி ஸ்ரீநாராயணி நமோஸ்துதே. Bhakthi Neram. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஆன்மீக விஷயம் என்னன்னா திருவிளக்கு பூஜை. அதாவது வெள்ளிக்கிழமை அதுவுமா நாம் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விதவிதமாக நம்ம வந்து பிரார்த்தனைகள் பண்ணுறோம். அந்த மாதிரி கடவுளுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை மாதத்தில் ஒரு நாள், அதுவும் அந்த பௌர்ணமியை ஒட்டி வர வெள்ளிக்கிழமை வந்து இதுக்கு பேர் வந்து திருவிளக்கு பூஜைன்னு பேர். என்னடா அது புதுசாக திருவிளக்கு பூஜைன்னு ஒன்று சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த திருவிளக்கு பூஜை வந்துங்க ரொம்ப ரொம்ப விசேஷங்க. வீட்டுக்கு வீட்டில் வந்து தரித்திரம் வறுமை ரெண்டுமே உங்களுக்கு எப்போவுமே அண்டாதுங்க. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இந்த திருவிளக்கு என்பது மகாலட்சுமி, அன்னை துர்க்கை, சரஸ்வதி அனைத்து தேவதைகளும் வாசம் செய்யும் இடம்தான் இந்த திருவிளக்கு. இந்த திருவிளக்கு பூஜையிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், முக்கியமாக வீட்டின் சுமங்கலி பெண்கள் அனைவரும் இல்லை குழந்தைகளும், நான் சொன்ன பார்த்தீங்களா அந்த சிறு வயது முதலே பக்தியை வந்து நம்ம ஊட்ட வேண்டும்னு. அந்த பக்தியை ஊட்டும் விதமாக பெண் குழந்தைகளுக்கு தன்னுடைய தாய் எல்லோரும் வந்து என்ன பண்ணணும்னா, வீட்டில் வந்து குடும்பத் தலைவி தன்னுடைய பெண் குழந்தையை பக்கத்தில் வச்சுருந்து இந்த திருவிளக்கு பூஜையை பற்றி சொல்லித்தந்து அவங்க வந்து பயிற்சி கொடுக்கணும். எப்படின்னா, வெள்ளிக்கிழமை அதுவுமா பத்தரை பன்னெண்டு ராகு காலம் ஆக்சுவலாக. நீங்கள் காலையில் அதிகாலையை ஸ்நானம் செய்து நல்ல மஞ்சள் முகத்தை மஞ்சளால் முகத்தை தேய்த்து கொண்டு நல்ல நிறைந்த மஞ்சள் குங்குமம், தாலிக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வீட்டில் வந்து ஒரு விளக்கு எடுத்துக்கோங்க. அதாவது மூணு விளக்கோ இல்லை பஞ்ச விளக்கோ, மூன்று திரி இல்லைன்னா பஞ்சு திரி இல்லைன்னா ஒரு திரி, அவரவர் வசதிக்கு ஏற்ற மாதிரி வீட்டில் என்ன விளக்கு வச்சுருக்கீங்களோ அந்த விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த விளக்குக்கு ஒரு சின்ன பாவாடை ஒன்று கட்டுங்க. நம்முடைய எல்லா ப்ரேயர் ஷாப்லேயும் அது வந்து கிடைக்கும் உங்களுக்கு. அந்த விளக்குக்கு பாவாடை சுற்றி வீட்டில் என்ன பண்ணுங்கள், பேங்க்கில் போயிட்டு நூற்றி எட்டு ஒரு ரூபா காயின் வாங்கிக்கோங்க. நூற்றி எட்டு ஒரு ரூபா காயின். அந்த ஒரு ரூபா காயினில் என்ன பண்ணுங்கள், மஞ்சள் வச்சு குங்குமம் வைங்க.
மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த நூற்றி எட்டு ஒரு ரூபாயை நீங்கள் வந்து எக்காரணம் கொண்டும் செலவழிக்கவே கூடாது. அது எப்பவும் பூஜை ரூம்லேயே இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெள்ளிக்கிழமை வந்து மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை இது என்ன பண்ணுங்கள், பௌர்ணமியை ஒட்டி வர வெள்ளிக்கிழமை இந்த நூற்றி எட்டு ஒரு ரூபா இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு ரூபா மஞ்சள் குங்குமம் தடவி அழகாக ஒவ்வொரு காயினாக நீங்கள் எடுத்து மகாலட்சுமியின் போற்றிதனை நீங்கள் சொல்ல வேண்டும். அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன், தமிழ் தெரிந்தவர்கள் தமிழிலே நீங்கள் நூற்றி எட்டு போற்றி மகாலட்சுமி போற்றியை சொல்லலாம். சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் மகாலட்சுமியின் அஷ்டோத்திரம் இருக்கிறது. பிரகிருத்தியே நமஹ, விக்ருத்தே நமஹ, சர்வபூத ஹிதப்பிரதாயே நமஹ, இந்த மாதிரி நூற்றி எட்டு அஷ்டோத்திரங்களை சொல்லி நமஹ என்று முடியும் சமஸ்கிருதத்திலே. அதை வந்து நீங்கள் நூற்றி எட்டு அந்த திருவிளக்குக்கு வந்து புஷ்பம் வச்சு அக்ஷதை வந்து வச்சுக்கோங்க. அக்ஷதை வந்து அரிசியை வந்து நீங்கள் நல்ல ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் குங்கும மஞ்சளை தடவி வச்சுக்கோங்க. முதல்ல அக்ஷதையை வந்து நல்லா போடுங்க அந்த விளக்கு மேலே, விளக்கு கீழே போடுங்க. போட்டுட்டு இந்த நூற்றி எட்டு காயின் இருக்குது பாருங்கள், இதில் வந்து நூற்றி எட்டு போற்றியை சொல்லுங்கள். சொல்லிட்டு வழக்கம் போல் ஒரு சின்ன நைவேத்தியம், பானக நைவேத்தியமோ இல்லைனா சக்கரை பொங்கல் நைவேத்தியமோ ஏதோ ஒன்று நம்மளால் அன்றைக்கி இல்லை அன்றைக்கி சமையல் நீங்கள் ஆல்ரெடி பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா வெறும் சாதத்தில் நீங்கள் வந்து பருப்பு இல்லை நீங்கள் என்ன வீட்டில் என்ன பொரியல் பண்ணுறீங்களோ அந்த பொரியல் ஒன்றே ஒன்று வச்சு நைவேத்தியம் பண்ணி அழகாக மனசார கும்பிடுங்க. இந்த இந்த பூஜையோடு நீங்கள் இன்னொன்று ஒன்று என்ன பண்ணணுன்னா, நம்ம கவிஞர் கண்ணதாசன் வந்து கனகதாரா ஸ்தோத்திரத்தை வந்து தமிழில் எழுதியிருக்கார், பொன்மழைன்னு. கவியரசு கண்ணதாசனின் பொன்மழைன்னே பேர். அந்த கனகதாரா ஸ்தோத்திரம் தமிழில் இருக்கிறத நீங்கள் மறக்காமல் படிங்க. இந்த திருவிளக்கு பூஜையை பண்ணும்போது இதெல்லாம் தாங்க வீட்டில் வந்து உங்களுக்கு மங்களம் கொடுக்குற இடங்க. அதாவது நம்ம கேட்போம் தெரியுமா, எப்படி பணத்தட்டுப்பாடு இல்லாமல் வாழறது, வீட்டில் எப்பவும் செல்வம் நிறைஞ்சிருக்கணும், செல்வத்துக்கு எந்த தட்டுப்பாடும் வரக்கூடாது. நம்ம சொல்கிறோம் பாருங்கள், மாதம் மாதம் பட்ஜெட் போட்டால் துண்டு விழுது, கடன் வாங்காமல் இருக்க முடியல, இப்படி இருக்குது அப்படி இருக்குது நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா. இந்த நிலை இல்லாமல் இந்த திருவிளக்கு பூஜையெல்லாம் பண்ண உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை தரமும் உங்களது செல்வ நிலையும் உயரும். இந்த திருவிளக்கு பூஜை ரொம்ப விசேஷங்க. எல்லா பெண்களும் வந்து தயவு செஞ்சு நீங்கள் வந்து வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி இதை தவறாமல் பண்ணுங்கள். நான் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை தனியாக பண்ண சொன்னேன், கோமாதா பூஜை பற்றி சொன்னேன் உங்கள்கிட்ட. இப்போ வந்து இந்த திருவிளக்கு பூஜையை நான் ஏன் சொல்கிறேன்னா, குபேர பூஜையை பற்றி நீங்கள் நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க செல்வ நிலை உயர்வதற்காக பண்ண வேண்டிய பூஜை.
அந்த எண்ணெய் வந்து கம்மியானும் போது உடனே நீங்கள் வந்து ஏன்னா அந்த பூஜை வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரும். இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் தமிழ் சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் கனகதாரா ஸ்தோத்திரத்தை சொல்லுங்கள். அங்கம் மரே புலகபூஷண மாஸ்ரயந்தி பிருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம். அது வந்து ஆதிசங்கரர் ஆதிசங்கரர் அருளிய அந்த ஸ்தோத்திரம் எப்பேற்பட்டது தெரியுமா? அவர் வந்து பௌதி பிக்ஷாந்தேகின்னு ஒவ்வொரு வீட்டில் அந்த காலத்தில் தெரியும் இல்லை, சன்னியாசிகள் எல்லாம் வந்து ஒவ்வொரு வீட்டில் போய் வந்து பௌதி பிக்ஷாந்தேகின்னு சொல்லிட்டு அந்த அவங்க கொடுக்குற அன்னப்பிரசாதத்தை வந்து அவங்க வந்து உணவாக உட்கொள்வாங்க. அதுதான் சன்னியாசிகளின் தவ வாழ்க்கை. அவர்கள் அது அதை வந்து பௌதி பிக்ஷாந்தேகி என்று அன்னத்தை யாசித்து தான் அவர்கள் உணவு பெற வேண்டும் என்பது நியதி. அப்படி இருக்கும்போது ஒரு வீட்டுக்கு போகிறாரு. அந்த வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. வறுமை தாண்டவம் ஆடுகிறது. எப்படி சொல்கிறது, அடுத்த வேளை சாப்பாட்டு வழியில் கணவனும் மனைவியும் ஈரத்துணியை வந்து வயிற்றுல கட்டின்னு இருக்காங்க. அவ்வளோ வறுமை, சாப்பாட்டுக்கே அவ்வளோ பஞ்சம், வீட்டில் தரித்திரம் தாண்டவம் ஆடுறது, அப்படியே கதறாங்க. இந்த நேரத்தில் ஆதிசங்கரர் வீட்டுக்கு வர்றார். ஆதிசங்கரர் வீட்டுக்கு வர்றார். அவங்க வீட்டு வாசல்ல நின்று பவதி பிக்ஷான் தேகி, நான் சங்கரன் வந்திருக்கேம்மா, பவதி பிக்ஷான் தேகின்றார். பவதி பிக்ஷான் தேகினா அம்மா எனக்கு எதனா அன்னம் இருந்தால் எதாவது போடுங்க, ஆகாரம் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி யாசிக்கிறாரு. அப்போ வீட்டிலேருந்து அந்த அம்மா வந்து வெளியே வராங்க, கதறிண்டே கண்ணில் அவ்வளோ தண்ணீர். அப்போ ஆதிசங்கரர் கேட்க, ஏம்மா நான் அன்னத்தை தானம்மா கேட்டேன் யாசிப்பி, ஏம்மா இதுக்காக ஏம்மா கண் கலங்குறீங்கன்னு. இல்லை குருதேவா, நீங்கள் வந்து வராதவங்க வந்திருக்கீங்க வீட்டுக்கு, இவ்வளோ பெரிய நீங்கள் வந்து ஒரு மகான், நீங்கள் என் வீட்டுக்கு வந்து பௌதி பிக்ஷாந்தேகின்னு வந்து நிற்கிறீங்க. ஆனால் எங்கள் வீட்டில் சொன்னால் நம்ப மாட்டீங்க, சாப்பாட்டுக்கே அவ்வளோ கஷ்டம், வறுமை அவ்வளோ பஞ்சம். நானும் என் வீட்டுக்காரரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக ஈரத்துணி வயிற்றுல கட்டின்னு நாங்கள் படுத்துக்கிறோம். பசி பசி வாட்டுறது, எங்களுக்கு சாப்பாடு இல்லை வீட்டில் அப்படின்னு சொன்ன உடனே ஆதிசங்கரர் வந்து மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ண, அம்மா இவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்களாம்மா, இவங்க மேலே நீ கொஞ்சம் கூரை வீடுங்க, அது அது வெறும் கூரை, மண் கூரை வீடு. அந்த கூரை வீட்டில் வாசம் செய்கிறாங்க கணவனும் மனைவியும். அப்போது ஆதிசங்கரர் மனசார வேண்டுறார், அம்மா லக்ஷ்மி பாருமா, இவா ரெண்டு பேரும் இப்படி கஷ்டப்படுறா, ஒரு வாரமாக வயிற்றுல ஈர துணி கட்டின்னு இருக்காங்க, ஏம்மா இவ்வளோ சோதனை இவங்களுக்கு, நீ வந்து நீ எதாவது பண்ணியே ஆகணுமான்னு சொல்லி அந்த வீட்லேயே வந்து கனகதார ஸ்தோத்திரம் படிக்கிறார். அங்கம் ஹரேஹே புலகபூஷணமாஸ்ரயந்தி பிருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம். அப்படி சொல்லும்போது அந்த கனகதார ஸ்தோத்திரத்தை பாடி முடிக்கிறாரு. பக்தர்களே, மா மேலேருந்து வானத்துலேருந்து மகாலட்சுமியில் அந்த பொன் குடத்துலேருந்து அந்த பொண்ணு அப்படியே கொட்டுறா. கூரையை பிச்சுன்னு அந்த காசு பொற்காசுகள் வருது கீழே. வா வா கணவன் மனைவிக்கு ஆச்சரியம் தாங்கலை.
சொல்லுவாங்க தெரியுமா பழமொழி, கொடுக்குற தெய்வம் உனக்கு கூரையை பிச்சுன்னு கொடுக்குண்டான்னு. அதுதான் அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த கனகதாரா ஸ்தோத்திரம். அவ்வளோ விசேஷங்க. அது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சொன்னால் லக்ஷ்மி வந்து அப்படியே உட்காந்துருவானாம் வீட்டில், போகவே மாட்டானாம். நீங்கள் போன்னு சொன்னால் கூட போக மாட்டானாம். அப்பேற்பட்ட உயரிய அந்த கனகதாரா ஸ்தோத்திரம் ஆதிசங்கரர் படித்த உடனே லக்ஷ்மி அந்த பொன் குடத்துலேருந்து பொன்மழையாக கொட்டுறானாம். இன்றைக்கி பாருங்கள், நான் தான் அஷ்டலக்ஷ்மியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கஜலக்ஷ்மின்னு ஒன்று இருக்குது. அந்த கஜலக்ஷ்மியில் தான் வந்து அந்த பொன்னிற குடம் அம்பாள் வச்சுருப்பார். ரெண்டு யானையோட ஒரு பாட்டே இருக்குது. பொன்னிற குடம் தாங்கி வெண்ணிற யானை இரண்டு தண்ணீர் துதிக்கையினால் அபிஷேக நீர் கொண்டு அன்னைக்கு நீராட்ட அலங்கார தேவதையாய் வெண்பட்டு புடவையுடன் காட்சி தந்தாள், வெண்பட்டு புடவையுடன் காட்சி தந்தாள். கரங்கள் நான்கு உடையவளாம் கஜலக்ஷ்மி, திருக்கரத்தில் ஞான முத்திரை கொண்டவள் கஜலக்ஷ்மி. இரவும் பகலும் துதிப்பவர்க்கே கஜலக்ஷ்மி அரசபோகம் தந்திடுவாள், அரசபோகம் தந்திடுவாளாம் கஜலக்ஷ்மி. அப்பேற்பட்ட அம்பாள், அந்த லக்ஷ்மி அம்பாள் பொன் குடத்தை அப்படியே கீழே கொட்டி சொர்ணத்தை அப்படியே கொட்டுறா. சொர்ண மழை பொழிகிறது, காசு, தங்க காசுகள். இந்த கணவனுக்கும் மனைவிக்கும் எல்லையில்லா சந்தோஷம். ஆதிசங்கரர் சொல்கிறா, பகவானே எங்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுத்தவங்களுக்கு இனிமேல் யார் வந்தாலும் அள்ள அள்ள குறையாத நாங்கள் அன்னதானம் பண்ணுவோம். எங்களுக்கு வச்சிருந்தது போக எல்லாத்தையும் எங்களுக்கு என்ன தேவைப்பட போகிறது, எங்களுக்கு மூணு வேளை சாப்பிட்றதுக்கு இருக்கிற இடம், இது போக எல்லாத்தையும் நாங்கள் தர்மங்கள் செய்தே நாங்கள் வந்து எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வந்து நாங்கள் முடிச்சுக்கிறோம் இந்த ஜென்மத்தில். அவ்வளோ சந்தோஷம். இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்துக்கு அவ்வளோ பவர். அதுதான் நான் என்ன சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை திருவிளக்கு பூஜை பண்ணும் பொழுது கவியரசு கண்ணதாசன் அவர்கள் எழுதிய பொன்மழை அப்படின்ற கனகதாரா ஸ்தோத்திரம் தமிழில் கண்ணதாசன் எழுதியிருக்கார். அதை வந்து சமஸ்கிருதம் தெரியாதவர்கள் அந்த புக்கை வாங்கிக்கோங்க. அந்த புக்கு எல்லாத்துலேயும் கிடைக்கும். அதை வாங்கி அதை படியுங்கள் வெள்ளிக்கிழமை அதுவுமா. அதேமாதிரி சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை வெள்ளிக்கிழமை எல்லா குடும்பத் தலைவியும் தீர்க்க சுமங்கலியாக இருக்க நன்றாக இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லுங்கள். மகாலட்சுமி போற்றி தமிழிலும் சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் மகாலட்சுமியின் அஷ்டோத்திரம் நமக என்று முடியும். அந்த நூற்றி எட்டு பொறுமையாக அவசரப்படாமல், இன்னும் சொல்கிறேன், ரொம்ப வசதி படைச்சவங்க வந்து நான் சொல்கிறேன், இன்னும் உங்களுக்கு நல்ல வசதி இருந்ததுன்னா ஜுவல்லரியில் வந்து நகைக்கடையில் போய் நூற்றி எட்டு தங்க காசு வாங்கிக்கோங்க.
நூற்றி எட்டு தங்க காசு வச்சு, நான் சொல்கிறது ரொம்ப வசதியாக இருக்கிறவங்க அதுலேயும் பண்ணலாம். இன்னும் செல்வம் நிறைய கொட்டும், நிறைய. அதாவதுங்க, இடதுகை கொடுப்பதை வலது கை அறியாது என்று கர்ணன் வந்து அந்த மாதிரி தர்மங்கள் செஞ்சான். அந்த மாதிரி நாம் வந்து நமக்குன்னு கொஞ்சம் வச்சுன்ட்டு நமக்கு போதுமானதை வைத்துக்கொண்டு மீதி இருப்பதை அடுத்தவருக்கு, இல்லாதவருக்கு நீங்கள் செய்ய செய்ய உங்களது செல்வ நிலை உயர்ந்து கொண்டே இருக்கும். ஸோ நல்லா கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க அந்த ஜுவல்லரியில் போய்ட்டு நூற்றி எட்டு தங்க காசுகள் வாங்கி ஒவ்வொரு ஓம் பிரகிருதியே நமஹ, ஓம் விக்ருதையே நமஹ, ஓம் சர்வபூத ஹித பிரதாயே நமஹ, இந்த மாதிரி நூற்றி எட்டு முறை அந்த தங்க காசை ஒவ்வொன்றா திருவிளக்கு கீழே போடுங்க. அதேமாதிரி ஓம் அன்பு லக்ஷ்மியே போற்றி, ஓம் அன்னலக்ஷ்மியே போற்றி, ஓம் ஆத்மலக்ஷ்மியே போற்றி. பூக்கு பதிலாக இந்த நூற்றி எட்டு காசுகளை நூற்றி எட்டு அந்த தங்க காசோ இல்லை உங்கள்கிட்ட இருக்கிற அந்த நூற்றி எட்டு ஒரு ரூபா காயினோ அதால் அர்ச்சனை பண்ணுங்கள். நூற்றி எட்டு தடவை போடுங்க, நல்ல நைவேத்தியம் பண்ணுங்கள். மனதார இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தையும் இந்த தமிழ்லையும் சமஸ்கிருதத்தையும் சொல்லி மகாலட்சுமியுடைய காயத்ரி, ஓம் மகாலட்சுமியை ச வித்மஹே விஷ்ணு பத்னியை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இதை சொல்லுங்க, பதினோரு முறை சொல்லுங்க. பதினோரு முறை சொல்ல சொல்ல வீட்டில் உள்ள தரித்திரங்கள், வீட்டில் என்றைக்குமே அந்த பற்றாக்குறை, இந்த இது இல்லை அது இல்லை, அந்த இல்லைன்ற வார்த்தையை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இல்லைன்னா கூட நிறைஞ்சிருக்குன்னு சொல்லணும் நான் ஒரு பகுதியில் உங்களுக்கு சொன்னேன். அது மாதிரி உங்களுக்கு ஒரு உண்மையாகவே இல்லைன்ற வார்த்தையே வராது வாயில். அந்த மாதிரி ஒரு நிலையை வந்து அன்னை மகாலட்சுமி திருவிளக்கு பூஜை செய்வதன் மூலம் நமக்கெல்லாம் அருள்வாள். இதில் இன்னொரு ஒரு பியூட்டி பாருங்கள். இப்போது வெள்ளிக்கிழமை வந்து நான் இவ்வளோ ஆப்ஷன் இருக்குது பண்ணுறதுக்கு. அதாவது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுங்க ஒரு வருஷத்தில், அதில் மாதம் நாலு வெள்ளிக்கிழமை வருது. எத்தனை பூஜைகள் செய்வதன் மூலம் எத்தனை நம்ம வந்து இந்த திருவிளக்கு பூஜை இப்போ இருக்குது பார்த்தீங்களா, திருவிளக்கு பூஜை மாதிரியே வைபவலட்சுமி பூஜைன்னு ஒன்று இருக்குது. அதை நான் உங்களுக்கு வர பகுதியில் சொல்ல போகிறேன். அது ஒரு கதையே இருக்குது, நான் சொல்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. வாழ்க்கைன்றது வந்து ஒரு நிறைந்த ஒரு மிகப்பெரிய போராட்ட களம். அந்த போராட்ட களத்திலே எதிர்நீச்சல் செய்து நம்ம சொல்லலாம், ஐயோ என்னப்பா பண்ணுறது, எல்லாம் என் விதிப்பா அப்படின்னு நம் மனது சோர்வடையாமல் இருக்க, அந்த கர்ம வினையை தெய்வ பலத்தோடு முறியடித்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கஷ்டங்களிலிருந்து வெளிவரலாம். பண கஷ்டன்றது வந்து வாழ்க்கையில் பணம் ரொம்ப முக்கியம், இல்லைன்னு சொல்லலை. நான் ஏற்கனவே சொன்னேன் உங்கள்கிட்ட, பணத்தை பார்த்து ஒருத்தன் கேட்டான், after all you are a piece of paper. அது பணம் சொல்லி நான் சொன்னல உங்கள்கிட்ட, கரெக்டு தான், நான் பீஸ் ஆஃப் பேப்பர் தான், ஆனால் என் வாழ்க்கையில் நான் இன்னும் குப்பை தொட்டியே பார்க்கல. அந்த மாதிரி பணம் ரொம்ப இன்றியமையாதது. அதை விட மன கஷ்டம்ன்றது வந்து வரவே கூடாது. இந்த பண கஷ்டம் வந்ததுன்னா மன கஷ்டம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளை சூழ்ந்து கொள்ளும். ஆகவே இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்து விடுபட இந்த மாதிரி தெய்வ பலத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். இன்றைக்கி சொல்கிறேங்க, ஆண்டியும் அரசனாவான். இந்த பழமொழியெலாம் வந்து சும்மா வந்து சொல்லலைங்க, எல்லாம் வந்து வாழ்ந்து பார்த்துட்டு தான் அனுபவித்து சொல்லிருக்காங்க. அதுக்கு தான் நான் என்ன சொல்ல வரேன், உங்களது செல்வ நிலையை அதிகரிக்க உங்களது உழைப்பினோடு சேர்த்து இதையும் நீங்கள் அழகாக பண்ணுங்க. அதுதான் ஒரு ultimate desire of the life. இதில் பாருங்கள், ஏன் வெள்ளிக்கிழமை சொல்கிறேன்னு தெரியுமா உங்களுக்கு? வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிரன், சுக்கிரனுடைய ஆதிக்கம் பயங்கரமாக இருக்கும் அன்றைக்கி. சுக்கிர பகவான் யார்? செல்வத்துக்கு அதிபதி. இது இதில் பாருங்கள், இப்போ இந்த சுக்கிரனுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ இந்த பூஜை திருவிளக்கு பூஜை பண்ணுறதுக்கு பார்த்தீங்களா, பண்ணும் பொழுது இந்த சுக்கிரன் பகவானுக்கு பிரீத்தியாக என்ன பண்ணுங்கள், சின்னதாக சுக்கிரன் படம் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. நவகிரகத்தில் சின்னதாக சுக்கிரன் படம் கிடைக்கும், இல்லை நவகிரகமே சேர்ந்துருக்கும். அதில் சுக்கிரனுக்கு தனியாக சுக்கிரன் போற்றி இருக்குது, அதையும் சொல்லுங்கள். அவரும் ரொம்ப உச்சி குளிர்வடைவார். நான் சொன்ன பார்த்தீங்கன்னா, நவகிரகத்தை நாம் சந்தோஷப்படுத்த அவர்கள் நமக்கு நன்மைகளை வாரி வாரி தருவார்கள். அதுவும் ஒருத்தர் ஜாதகத்தில் சுக்கிரதசை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்போவே சுக்கிரதசையில் பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். இன்னும் சுக்கிரதசையில் வந்து பூஜையை சுக்கிரனை நல்லா பண்ணால் இன்னும் அளவிட முடியாத செல்வங்கள் வந்து சேரும். அதே மாதிரி சுக்கிரன் பலன் உள்ளவர்கள், சுக்கிரன் கம்மியாக இருக்கிறவங்க முடிந்தால் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். ஏனென்றால் ரங்கநாத சுவாமி தான் சுக்கிர தெய்வத்துக்கு ஆக்சுவலாக நவகிரக பரிகார ஸ்தலமும் சுக்கிரன் வந்து கஞ்சனூரில் இருக்குது. கஞ்சனூரில் தான் போய் சுக்கிரனை போய் நம்ம தரிசிக்க வேண்டும் என்று மரபு. ஆனால் ரங்கநாத சுவாமி சுக்கிர நவகிரகத்துக்குரிய அதிபதி, அதிதேவதை. ஆகவே மகாலட்சுமியும் ரங்கநாத சுவாமியும் வழிபடுங்கள். எல்லா நலமும் வந்து சேரும், எல்லா க்ஷேமமும் வந்து சேரும். அப்புறம் மறக்காமல் கூடுமான வரை இந்த மாதிரி ஒரு நல்ல பூஜைகள் பண்ணும் பொழுது ஒரு சிறிய வேண்டுகோள், டிவியை ஓட விடுறது பூஜை நேரத்தில் தேவையில்லாத கான்வர்சேஷன் வீட்டில் இதெல்லாம் கூடுமானவரை தவிர்த்துருங்கள். இல்லைன்னா உங்கள் வீட்டில் பூஜை ரூம் வசதி இருந்ததுன்னா அழகாக பூஜை ரூம் உள்ளே இந்த பூஜையெல்லாம் பண்ணுங்கள். ஏன்னா தெய்வத்திடம் நாம் மனம் விட்டு பேசும்பொழுது எந்த விதமான இடையூறும் தடைகளும் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாக கடவுள் மேலே தான் இருக்குது. அப்போது கடவுளும் நம்மளை தான் ஃபுல்லாக பார்த்துட்டே இருப்பார். இவன் என்ன நோட்டம் விட்றானா, நம்ம பூ நிறைய பேர் பாருங்கள் கண்ணை மூடிட்டு இருப்பாங்க, செல்ஃபோனை சைலண்ட் மோடில் போட்டிருக்கேன், எவன் கூப்பிட்றான்னு தெரில, இன்றைக்கி அந்த டார்கெட் முடிக்கணும், ஐயோ போனோன்னே இந்த இந்த டென்ஷன் இருக்குது, அதெல்லாம் விட்டுடுங்க. பூஜை பண்ணும்போது எதையும் மண்டையில் ஏற்றிக்கவே ஏற்றாதீங்க, ஒன்றும் குடி மூழ்கி போயிடாது. இந்த மாதிரி மனதை ஒருமுகப்படுத்தி இந்த திருவிளக்கு பூஜையை அழகாக செய்யுங்கள். என்னுடைய அன்பான சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பான தாய்மார்களுக்கும் உங்கள் பெண் குழந்தையை அமர வைத்து அவங்களுக்கு வந்து இதையும் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா நாளைக்கு அவங்க வளர்ந்து பெரியவங்களாகி அவங்களுடைய புகுந்த வீட்டிற்கு போகும்பொழுது இந்த பூஜையை அவங்களும் மேற்கொள்ளணும். எத்தனை பாருங்கள், தாலி பாக்கியம் நிலைக்கிறதுக்கு தாங்க அந்த காரடையார் நோன்புன்ற ஒரு ஃபங்க்ஷன் நம்ம கொண்டாடுறோம். சாவித்திரி யமனோடு போரிட்டு சத்தியவானுக்காக அந்த நாள் தான் காரடையார் நோன்பு. நம்ம அந்த நோன்பு சரடை கட்டிக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி இத்தனை விசேஷங்கள், இத்தனை தர்ம நெறிகள் நமது ஹிந்து மத சனாதன தர்மத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை புண்ணியம் நமக்கு, நமக்குண்டு இல்லை, வரும் சந்ததியினர்கள் அனைவரும் எல்லோரும் இதை வழிபட்டு இதை பின்பற்றி இதை செய்வதன் மூலம் வாழ்வில் மேன்மை நிலையை அடையலாம். அதனால தான் நான் திருவிளக்கு பூஜை சொன்னேன் உங்களுக்கு. திருவிளக்கு பூஜையை வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸி பண்ணுறது, ரொம்ப வந்து மெனக்கட வேண்டாம். நான் சொன்ன மாதிரி வியாழக்கிழமையோ புதன்கிழமையோ பேங்க்கில் போயிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அந்த நூற்றி எட்டு ரூபாயை வந்து காயினாக மாற்றி அதில் அழகாக மஞ்சள் குங்குமம் வியாழக்கிழமையே வியாழக்கிழமை சாயங்காலமே நீங்கள் வந்து அந்த காயினில் வந்து மஞ்சள் குங்குமத்தை தடவி வச்சுருங்க. பண்ணி இந்த பூஜையை அழகாக பண்ணுங்க. ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் டைம் எடுக்குங்க, ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நமக்கு உன்னுடைய நிலை உயர வேண்டும், சமூகத்திலே அனைவரும் மதிக்கத்தக்க வகையில் நம் வாழ்க்கை உயர வேண்டும், நம்மை மதிக்க வேண்டும் என்றால் மகாலட்சுமியின் அனுகிரகம் எப்பொழுதும் நமக்கு தேவை. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பணம் உள்ளவரை இந்த உலகத்தில் எப்படி மதிப்பார்கள், பணம் இல்லாதவரை இந்த உலகத்தில் எப்படி மதிப்பார்கள்? அதுக்காக நீங்கள் வந்து அம்பானி மாதிரியோ டாட்டா மாதிரியோ ஆகணும்னு நான் சொல்லலை. ஆனால் ஒரு கௌரவமான ஒரு வாழ்க்கை நமக்கு வாழ வேண்டும். அதுக்கு என்ன தேவை உங்களுக்கு? ஒரு சின்னதாக வீடு, நம்முடைய குழந்தைகளுக்கு நிறைவான கல்வி, அத்தியாவசியமான வாழ்க்கை முறை எவ்வளோதான். இதுக்கு என்ன தேவை? இதுக்கு எந்த பங்கமும், இதுக்கு நம்ம கடன் வாங்கி பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும்னா போய் இன்னொருத்தண்ட போய் நிற்கக்கூடாது. கூடுமான வரையில் உதவி செய்வதற்கு ஆயிரம் பேர் இருக்கிறார்கள், அதில் நான் இல்லைன்னு சொல்லலை. அவ இன்றைக்கி அவ்வளோ பேர் சேரிட்டி பண்ணுறாங்க, அவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்களுக்கு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மனிதன் வாழ்க்கையில் மூணு விஷயத்துக்காக கையேந்தவே கூடாதுங்க. குழந்தைகளின் கல்வி, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம். இது நாலு விஷயத்துக்கும் இன்னொருத்தக்கிட்ட போய் நம்ம கையேந்தவே கூடாது. கூடுமான வரை கடன் வாங்கவே கூடாது. கடன் வாங்காமல் நம்ம வாழ்க்கையை நம்ம சந்திக்கணும் அப்படின்னா உங்களுடைய தெய்வ பலத்தை நீங்கள் அதிகரியுங்கள். அதுக்கு என்ன? தோப்பு திருவிளக்கு பூஜை, வைபவலட்சுமி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, இந்த மாதிரி உங்களுக்கு ஆயிரம் செல்வத்தை பெருகச் செய்யும் பூஜைகள் இருக்கிறது. இதெல்லாம் பண்ணுங்க. உங்களுடைய செல்வ நிலையை நீங்கள் நீங்கள் வந்து நீங்கள் தாங்க ஒசத்தணும். உங்கள் உழைப்போடு இதையும் பண்ணுங்க. உங்களுடைய உழைப்பு பலம், உங்களுடைய தெய்வ பலம் இரண்டும் சேர்ந்து உங்களை எங்கு கொண்டு நிறுத்துகிறது என்று பாருங்கள். அதுதான் இந்த திருவிளக்கு பூஜையின் மகிமை. இறுதியாக அழகாக கற்பூர தீபாராதனை நைவேத்தியம் முடிந்து தீபாராதனை காட்டி அனைவருக்கும் பிரசாதம் கொடுங்கள். வீட்டிலே உங்கள் வீட்டில் மகாலட்சுமி நின்று அமர்ந்து உங்களோடு வாசம் செய்து செல்வ நிலையை உயர்த்துவாள் என்று அன்புடன் தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு சுவையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் உங்கள் வீரமணி கண்ணன்.